அரண்மனையின் வளாகம் பரபரப்பாக இருந்தது. மக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டிருந்தனர். மன்னர் வீரசேகரனின் மோதிரம் காணாமல் போன செய்தி ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அபிராமி, இப்போதும் நீ கூறும் சோதனை என்றால் என்ன? மன்ன, மிகவும் எளிமையான ஒன்று. உங்கள் நாட்டின் மூன்று முக்கியமான நபர்களை அழைக்க வேண்டும். அவர்களது பதில்கள் மூலம் உண்மையை கண்டுபிடிக்கலாம். மன்னன் சிந்தித்தார். அரண்மனையின் முக்கியமான மூன்று நபர்கள், ஒரு வணிகர், அரச மந்திரி மற்றும் ஒரு விவசாயி. அவர்கள் அனைவரும் அரசரின் முன் வரவழைக்கப்பட்டனர். வணிகர் மன்னனின் முன் வந்து தலைகுனிந்தார். மன்னா, நான் நம் நாட்டில் மிகப்பெரிய வணிகம் செய்பவன். எனக்கு பணம் முக்கியம், ஆனால் நேர்மையும் முக்கியம். நான் உங்கள் மோதிரத்தை எடுக்கவில்லை. அவர் செவ்வனே பதில் அளித்தார். ஆனால் அபிராமி கவனமாக அவரை பார்த்து கொண்டிருந்தாள். மன்னா, உண்மை பேசுபவர் தனக்கு எந்த தேவையும் இல்லாத நேரத்திலும் அச்சமின்றி பேசுவார். ஆனால் இவனது பதில் வெறும் தன்னை பாதுகாக்கும் வகையில் உள்ளது. மன்னன் மௌனமாக இருந்தார். இரண்டாவது நபர் அரச மந்திரி. அரச மந்திரி தலை குனிந்து வணங்கி தனது கூற்றை சொன்னான். மன்னா, எனக்கு தெரியும். இந்த மோதிரத்தை கவர்ந்தது யார் என்பதையும் கண்டுபிடிக்க முடியும். அபிராமி சிரித்தாள். மன்னா, இவர் உண்மையை பேசவில்லை. உண்மையான ஒருவர் கண்டிப்பாக யார் திருடியிருக்கிறார் என்று சொல்ல மாட்டார். ஆனால் இவர் தவறாக யாரையேனும் குற்றம் சாட்ட முயல்கிறார். மன்னன் மௌனமாக அவரை பார்த்தார். மூன்றாவது நபர் விவசாயி. மக்கள் அனைவரும் மூன்றாவது நபரின் பதிலை எதிர்பார்த்திருந்தார்கள். விவசாயி தயக்கத்துடன் முன் நின்றார். மன்னா, நான் என்ன சொல்வது? நானே ஒன்றும் அறியவில்லை. ஆனால் உண்மையை மட்டும் சொல்ல வேண்டும் என்றால், இந்த மோதிரம் உங்களிடம் இருந்தது என்று நான் கடைசி முறையாக பார்த்திருக்கிறேன். அபிராமி உடனே மன்னனை பார்த்தாள். மன்னா, உண்மையானவன் இவர்தான். ஏனென்றால் இவர் ஒன்றும் மறைக்கவில்லை. தவறு செய்திருக்கக்கூடும் என்பதையும் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் அவர் பொய் சொல்ல மறுக்கிறார். மன்னன் வீரசேகரன் தனது முடிவை எடுத்தார். நான் உண்மையை புரிந்து கொண்டேன். உண்மையை பேசுபவர்தான் உண்மையான ஆள். அபிராமி, நீ உண்மையை கண்டுபிடித்தாய். அபிராமி மெல்ல சிரித்தாள். மன்னா, உண்மையான ஆட்கள் அடிக்கடி அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் உரிய தருணத்தில் மட்டும் பேசுகிறார்கள். உங்கள் நாட்டை நல்ல ஆட்கள் நிர்வகிக்க வேண்டும். மன்னன் வெகுவாக மகிழ்ச்சி அடைந்தார். அவரது மோதிரம் பின்னர் அரண்மனையின் ஒரு மூலையில் கிடைத்தது. ஆனால் முக்கியமான விஷயம் அது இல்லை. உண்மையானவர் எவர் என்பதை அறிந்த மன்னன் அவரது அரசு இனி முற்றிலும் மாற்றம் பெறும் என உறுதி செய்தார். இந்த கதையின் முடிவில் ஒரு முக்கியமான பாடம் உள்ளது. பொய்யாக வாழ்வதை விட உண்மையாக வாழ்ந்து பயனுடையவராக இருங்கள்.